நித்யானந்தாய வித்மஹே.
ஒரு ஆளுக்கு ஞானத்தை கொடுத்துட்டா போதும், 100 கோடி பேத்துக்கு சோறு போட முடியும் வச்சு.
தியானம் அப்படிங்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது.
Bhajo Nitya Govinda Nitya Govinda.
द्वन्द्वातीतं गगनसदृशं तत्त्वमसि.
கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரஹாரம்.
சடோரி செயல்முறை தியானம். சடோரி அப்படின்னா என்ன? நம்ம நேராக ஃபீல்டு தான் போகணும், அதிக பேச்சே இருக்காது இதில். சடோரி அப்படின்னா சடன் என்லைட்மெண்ட் அப்படின்னு அர்த்தம். ஞானத்தை வந்து ஒரு செகண்ட் நீ பார்த்துட்டு வந்துடுற, உடனடியாக டபக்குன்னு பிடிச்சி ஒன்று தள்ளி விட்டு எடுத்துருவோம். பூனங்களில் போய் அது சூப்பராக இருக்கும். அது ஒரு பூனங்களில் போகும்போது எப்பவுமே சொல்கிறோம், புவியீர்ப்பு விஷயம்னு ஒன்று இருக்குது, புவியீர்ப்பு விளக்கு விஷயம்னு ஒன்று இருக்குது. இதுக்குள்ளே இருக்க வரைக்கும் நீ ஈர்க்கப்படுவாய். இதை விட்டு நீ வெளியே போனீங்கன்னா என்ன அந்த தள்ளப்படுவாய். இப்போ வெளியிலேருந்து நான் புவிக்குள்ளே வரேன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே நுழைஞ்சிட முடியுமா? புவிக்குள்ள நான் வேற ஒரு கிரகத்திலேருந்து வந்து புவிக்குள்ளே வரேன்னாவும் அந்த என்டர் ஆகும்போது ஒரு விளக்கு இருக்கும், தள்ளும் ஒரு விளக்கு விஷயம் இருக்கும். அது நீ புவனங்கள் விட்டு லேயரில் போனீங்கன்னா தூக்கி போட உன்னைய, உள்ளே போக முடியாது. அடுத்த புள்ளிக்கு அடுத்த ஆன்மீகத்தில் ஒரு நிலைக்கு போகும்போது அடுத்த லெவலுக்கு நான் போக முடியாது. அந்த ஒயிட் வேர்ல்டுலாம் சொல்லுவாங்க. ஒயிட் வேர்ல்டை பற்றி தெரியுமா உங்களுக்கு? உடல் இல்லாத ஆன்மாக்கள், ஒளியாக வாழ்கிற ஆன்மாக்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழ்கிற ஆன்மாக்கள் நிறைய வெறும் ஒளியை வெளிச்சமாக இருக்கும், பாயிண்ட் பாயிண்டாக இருக்கும், அது காணாமல் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி லேயருக்குலாம் நீ உள்ளே போனீங்கன்னா உன்னை உள்ளே விடாது, தள்ளு, வெளியே தூக்கி போடும். அந்த மாதிரி உனக்கு வந்து ஃப்ராக்சர் ஆஃப் செங்கல் ஒன்று நடந்துடும். இந்த ஆனந்தமய கோஷத்தில் இழுத்து விட்ருவோம். அதுக்கான நிறைய நிறைய டெக்னிக்கை கொடுப்போம். அந்த டெக்னிக் உங்களை ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுவோம். ஏதாவது ஒரு டெக்னிக் பயன்படுத்தி உங்கள் உள்ள எழுத்தோட பார்ப்போம். ஏழு மெடிடேஷன் டெக்னிக் சொல்லித் தருவோம் உங்களுக்கு. 7 டெக்னிக் சொல்லித் தருவோம். கடைசியாக ஒன்று சொல்லித் தருவோம் மேலே ஏற்றுறதுக்காக. அதில் 4 பாசிட்டிவாக இருக்கும், 4 வந்து சும்மா உட்காந்து செய்கிறதா இருக்கும், 4 வந்து ஃபிசிக்கை பயன்படுத்தி செய்கிறதா இருக்கும். உடலுக்கு நோய் சரி பண்ணும்ல, அன்னமய கோஷம் சரி பண்ணணும், பிராணமய கோஷம் நிறைய பிராணனை கொண்டாடணும், மனமேல சம்ஸ்காரங்களை அழிக்கணும், இதெல்லாம் பண்ணால் தானே போக முடியும். அதனால் 4 இப்படி 4 அப்படி இருக்கும். உன்னோட ஃபுல் எஃபெக்ட் போட்டு செஞ்சிரு. ஆனந்தமய கோஷத்தில் போய் விழுந்துடலாம். அது ஒரு சில சமாச்சாரம் இருக்குது, வேலை செஞ்சிடாது. ஆனந்தமய கோஷத்தில் போய் விழுந்துடலாம். ஆனந்தமய கோஷம் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம், அதை ஃபீல் பண்ணிடலாம்.
விவேகானந்தர் போய் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கேட்டுக்கிட்டே இருந்தாராம். கடலை காமிச்சேன்னா வாடா நானும் பார்த்துருக்கேன் உனக்கு வாடா காமிக்கிறேன்னாராம். சாமி சொல்லிட்டே இருந்தேன் இந்த கடவுளை காமிக்கவே இல்லைன்னாராம். இருந்தாலும் காமி பண்ண இருந்தாலும் போய் குந்திக்கிட்டான். இவனு அதையும் சொல்லி கொடுத்துட்டான், என்னப்பா இந்த கடவுளை காமிக்கிறேன்னு சொன்ன இது வரைக்கும் காமிக்கிறேன்னா வாடான்னு பிடிச்சி இழுத்து பிடிச்சி வாடான்னு இந்த கால் பேரில் வச்சு தலையை பிடிச்சி பிடிச்சி அழுத்தினான். ஆ நான் உழுந்துட்டான். இவன் எனர்ஜி அப்படியே அவன் ஆக்னியில் அழுத்திட்டான். உளுந்து வாயை பொழந்துட்டு அப்படியே இருக்கான். 2 நாளைக்கு 48 மணி நேரம் மறுபடி பிடிங்கிட்டான். நான் அந்த ஆள் போய் கட்டி அழுகுறான், சாமி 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 கொடுத்துருக்காது. டேய் அது என்னதுடா, நீ உன்னுதை நீப்பாரு, அது நான் பார்த்த கடவுள், உன்னிப்பார் உன் கடவுள் வேற, உனக்கு ஒரு மாதிரி தெரியுவான், சொல்லித்தரேன் செய்ய அப்படின்ட்டான். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணான். அந்த மாதிரி ஒரு செகண்ட் இப்போ உள்ள போய் பார்த்துட்டு வந்துடுவேன், அதை டேஸ்ட் பண்ணிடுவேன். விவேகானந்தர் டேஸ்ட் பண்ண மாதிரி இப்படித்தானா அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணிடுவேன். டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு உங்க கூட இருக்கும், அது ஒரு ஃபீல், ஒரு மாதிரி ஜாயாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை நீ சொந்தமாக அடையிறதுக்கான வழிமுறைகள் சொல்லித்தரும், நீ சொந்தமாக அடையணும். அப்போ தான் இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணணும். சடோரி அப்படின்னா சடன் என்லைட்மெண்ட், சடனாக ஒரு ஞானத்தை பார்த்துட்றோம்.
மாயனே நேயனே.
ஏய், இப்ப கடைசியா நம்ம ஆன்சர் சொல்றப்ப நம்மளுக்கு தெரியாம பாத்துக்கணும்.
அந்த நாட்களுக்காக அவர்களுக்கு நன்றி கூறுங்கள். ஒரு சில.
குருவே சரணம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?